ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான தக்காளி பிரியாணி. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? இது செய்கிறதுக்கு ஆறு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, புதினா, மல்லி, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு பெரிய வெங்காயம், புதினா, உங்களுக்கு விருப்பமான ஸ்பைசஸ் செய்ய இன்றைக்கி நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் பத்து, மல்லி இலை, புதினா இலை எல்லாம் சேர்த்து மைய அரைச்சிக்கோங்க. இப்போ அதே ஜாரில் தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்பைசஸ் சேர்த்திக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், புதினா சேர்த்திக்கோங்க. இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகணும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா பேஸ்ட்டை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். புதினா பேஸ்ட் ஒரு கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதில் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பிரியாணி பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலு விசில் வச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான தக்காளி பிரியாணி ரெடியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.